இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி. வீட்டை சுத்த வர கிட்டத்தட்ட மூன்று நாலு பிள்ளையார் கோயில் இருக்கு. ஆனா, நான் அடிக்கடி வாரது வந்து இந்த புலக்கட்டில் இருக்கிற நாலாங்கட்ட பிள்ளையாருக்கு தான் பழமையா வாரது. காலையில அஞ்சு மணிக்கே எழுப்பி விட்டுட்டார்கள் வீட்டை கழுவ சொல்லி. நானும் கழுவின பாதி கழுவாத பாதி என்று சொல்லி அஞ்சரைக்கே வீட்டை கழுவி முடிச்சிட்டேன். எங்கட வீட்டு வாசல்லையே ஒரு பிள்ளையார் இருக்கிறார். ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்தி என்றா அவருக்கு பொங்கி, அவருக்கு பிடிச்ச மோதகம், வடை, கடலை, அவல் எல்லாமே வந்து செய்து படைக்கிறது வந்து வழமை. இதுதான் முதல் வருஷம் விநாயகர் சதுர்த்தி என்று நான் வீட்டில நிக்கிறது. அதால வேட்டியை கட்டிக்கொண்டு நீயே செய்யன்னு சொல்லி என்னையே இன்றைக்கு எல்லாம் செய்யவும் விட்டுட்டார்கள். சிறப்பா செய்து முடிச்சேன் என்று நம்புறேன். இடையிலேயே பக்கத்துல இருந்த பிள்ளையார் கோயிலுக்கும் போயிட்டு வந்தேன். இவர் எங்கட வீட்டுக்கு வந்து இன்றைக்கு ரெண்டு கிழமை தான் ஆகுது. அவருக்கும் ஒரு பொட்டு. பிள்ளையாருக்கு படைச்சாச்சு, பிள்ளையார் சாப்பிட்டார். இவ்வளவுமே எனக்கு தான், இந்த பிள்ளையாருக்கு தான். உங்கள் அனைவருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.